சூப்பர் சாட் வராது. காசு கையில் இருக்கா? காசு கையில் இருக்கா? அக்கௌண்ட்ல காசு இல்லையா? என்னடா இப்படி பண்ணிட்டியடா விஜய்? முப்பதாயிரமும் கையில் இருக்கா?
மழை போகுது.
என்னடா இப்படி பண்ணிட்டியடா? அக்காவுக்காக ஒரு சூப்பர் சாட் பண்ணுவேன் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தா நீ இப்படி பண்ணிவிட்டாயடா தம்பி. சம்பளம் வாங்கின சூப்பர் சாட் பண்றேன்னு சொன்னியா இல்லையா? ஹாய் பிரின்சஸ் அண்ணா வாங்க, welcome. Like done, thank you Anna, thank you அண்ணா. சாப்பிட்டீங்களா? அக்கௌண்ட்ல தான் பணம் போடுவாங்கன்னு சொன்னேன். இப்போ என்னன்னா அக்கௌண்ட் ஜீரோவில் இருக்கு, கையில தான் அமௌண்ட் இருக்கு. பாருங்க என்னென்ன பொய் சொல்றான் சங்கரன் ப்ரோ, பொய்யா புழுறான். அக்கௌண்ட்ல தான் ப அமௌண்ட் போடுவாங்க, சம்பளம் போடுவாங்கன்னு சொன்னான். இப்போ என்னன்னா பாருங்க என்ன மாதிரி பொய் சொல்றான் பாருங்க. எப்ப அந்த சுவிட்ச் பாக்ஸ் எடுத்து அங்கே வைப்பா, மழையில தண்ணி கரண்டு கிண்டு வரப்போகுது. சாப்பிட்டேன். சப் சப்பாத்தி குருமா இட்லி. அப்படிங்களா? Okay okay. டேய் சேலரி வரலையா? சேலரி வந்துருச்சான், கையில இருக்கான் பாருங்க. என்ன பொய் சொல்றான் பாருங்க. பொய் சொல்றான், பொய் சொல்றான். இந்த மந்த்து கையில இருக்கு. நம்பிட்டேன், நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன். என்னென்ன கதை சொல்றான் பாருங்க. கோவில் போயிட்டு வந்தாச்சா? போயிட்டு வந்தாச்சண்ணா. வகை வகையா சாப்பிடுறாரு தலைவர். ஆமா ஆமா. சையது சாதிக்கானா லைக் போட்டீங்களா? Thank you Anna, thank you அண்ணா. அன்னைக்கு சொன்னா சம்பளத்தை வந்து அக்கௌண்ட்ல போடுவாங்கன்னு சொன்னான். இன்னைக்கு சொல்றான் கையில கொடுத்துட்டாங்கன்னு சொல்றான். இந்த சூப்பர் சாட் பண்றதுக்கு என்னென்ன அழிச்சேட்டியம் பண்றான் பாருங்க. நீங்களே பாருங்க சங்கரன் ப்ரோ என்னென்ன பொய் சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. ஹாய் பிரின்சஸ் வாங்க. மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு, மழை ஸ்டார்ட் ஆகி கொண்டே இருக்கிறது. விஜய் உருட்டுக்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். உண்மைதான், கரெக்டாக சொல்லிட்டீங்க சங்கரன் ப்ரோ. விஜய் சரியாந்திர உருட்டு உருட்டுறான், நிறைய பொய் சொல்றான் ச விஜய். ஒரு நூறுரூவா பிரியாணிக்கு போடுறதுக்கு என்னென்ன கதை சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. நூறுரூவா பிரியாணி போடுறதுக்கு என்னென்ன கதை சொல்லிட்டு இருக்கான் பாருங்க. மாமாவும் நானும் தனியா போக போறோமா? எங்க போக போற? எங்கடா போக போற விஜய்?
ஒரு நூறுரூவா பிரியாணிக்கு ஆயிரம் கதை சொல்லிட்டு இருக்கிறான். முப்பெரும் தேவியர்களில் தேவியர்கள் லைவில். Thank you Anna, thank you princess அண்ணா. மாமாவுக்கு ஃபுல்லாக வாங்கி கொடுக்கணும் பீரு. நீ வாங்கி குடி நல்லா. மாமாவை கூப்பிட்றப்பதான் மாமாவை பிச்சி போடுவான் பிச்சி.
அதை குடிச்சிட்டு தான் மறு வேலை பார்க்கணும்.
அவன் சும்மா கதை சொல்லிட்டு உக்காந்துருக்கான்பா. அவன் ஒன்றும் வாங்கி தருவான், பத்து ரூபா போட மாட்டான். எங்க தலைவரை தேவி சாட்சாதி நானே. ஏன் உங்களுக்கு தெரியலையா சங்கரன் ப்ரோ? நான் தான். என்ன என்ன கலாய்க்கிறீங்களா? கலாய்க்கிறங்க பேரில் என்ன கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா? நான் தான் அது. நானே பிரின்சஸ் அண்ணா சொன்னதும் நானே. நிஜமா தான். நீ குடிச்சுக்கோ, நீ நல்லா வாங்கி குடிச்சுக்கோ. அவர்களாம் குடிக்கிற பழக்கம் இல்லை. அவரெல்லாம் குடிக்க மாட்டார், அவர்களாம் குடிக்கிற பழக்கம் இல்லை. சரியா? நீயே குடிச்சுக்க நல்லா. மாமாஸ் மாம்ஸ் நம்பர் சென்டா? எதுக்கு சாமி, எதுக்கு? பீர் என்ன வந்து பேக் பண்ணி அனுப்புறியாங்க? சரவணன் ஹாய் சரவணன். முப்பெரும் தேவி எங்க? எங்க நான் தாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க, கலாய்க்கிறீங்க சங்கரன் ப்ரோ? சும்மா கலாய்ச்சிட்டு இருக்காதீங்க சங்கரன் ப்ரோ.